Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் 2025 ஏப்ரல் 3ஆம் தேதிக்கான எபிசோட் ரோகிணி பற்றிய அடுத்த உண்மை குடும்பத்திற்கு தெரிய வந்துள்ளது. என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைய எபிசோடின் ஆரம்பத்தில் manoj எனக்கு ஏற்கனவே ரோகிணியின் மாமா பற்றிய உண்மை தெரியும், அவர் உண்மையான மாமா இல்லை என்று ரோகிணி சொல்லிட்டா என்று சொன்னதும் மொத்த குடும்பத்தினரும் அதிர்ச்சியில் இருக்கின்றனர். நேற்று வரைக்கும் நான் கேட்டதற்கு எனக்கு எந்த உண்மைகளும் தெரியாதுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணன என்று அண்ணாமலை கேட்க, உண்மையை சொன்னா அம்மா திட்டுவாங்கன்னு தான் நான் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டேன்னு manoj சமாளிக்கிறாரு. பாட்டி ரோகிணியிடம் மூத்த மருமகளுக்கு தான் பொறுப்பு அதிகமாக இருக்கு, நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள் வரும்பொழுது பொய் சொல்லிட்டு வந்தேன்னு கேட்கிறாங்க. அதற்கு ரோகிணி, எனக்கு மனோஜை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவனை ரொம்ப காதலிச்சேன், ஏற்கனவே எங்க அப்பா எங்க அம்மாவை ஏமாத்திட்டு போயிட்டாரு, அதனால அவர் மீது கோபத்துல இருந்தேன், அதனாலதான் நான் அவர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னேன். ஆனா பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னாதான் அத்தை சம்மதிப்பாங்கன்னு தான் அப்படி சொல்லிட்டேன். குடும்பத்தை ஏமாற்றி நான் சந்தோஷப்படணும் என்பதற்காக இப்படி ஒரு பொய்யை சொல்லல, மனோஜை கல்யாணம் பண்ணணும் என்பதற்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சேன்னு சொல்றாங்க. பிறகு அண்ணாமலை ரோகிணியிடம் இவ்வளவு விஷயங்கள் தான் மறைச்சிருக்கியா, இல்லை இன்னும் இருக்கா என்று கேட்க ரோகிணி கொஞ்ச நேரம் யோசிக்கிறார். பிறகு வேற எந்த உண்மைகளும் கிடையாது, இவ்வளவுதான் என்று சொல்கிறார். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.